Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
நடைபெறவிருக்கிற நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் மிகுந்த அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தலாகும். இந்த தேர்தலில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் முற்போக்கு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி போட்டியிடுகிறது. மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, திராவிட கழகம் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் அங்கம் பெற்றிருக்கிற இந்த அணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் பங்கு பெற்றிருக்கிறது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் அந்த கட்சியினுடைய நிறுவனர் பெருமதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய எனது பெருமதிப்பிற்குரிய தோழர் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுகின்றார். அவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற சின்னம் என்பது பானை சின்னமாகும். பானை மண்பானை சின்னம். மண்பானை என்பது எல்லோருக்கும் அறிந்த ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் தமிழருடைய விழாவாக கொண்டாடப்படுகிற அந்த பொங்கல் நாளன்று புதுப்பானை வாங்கி தான் நாம் பொங்கலிட்டு கொண்டாடுவது வழக்கம். அப்படிப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பயன்படக்கூடிய, ஒவ்வொரு வீட்டிற்கும் பயன்படக்கூடிய, ஒவ்வொருவருக்கும் பயன்படக்கூடிய மண்பானை சின்னம் அவருக்கு கிடைத்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. சிதம்பரம் தொகுதி வாக்காளர் பெருமக்கள் அனைவரும் மத வேறுபாடு இல்லாமல், ஜாதி வேறுபாடு இல்லாமல், அரசியல் வேறுபாடு இல்லாமல் நாட்டில் மாற்றம் வே ஏற்பட வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடும் தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் பெருமதிப்பிற்குரிய ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் புதிய ஆட்சி நடைபெறுவதற்கும் தோழர் திருமாவளவன் அவர்களை ஆதரித்து பானை சின்னத்தில் வாக்களித்து லட்சக்கணக்கான வாக்கு வித்தியாசங்களில் வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மிகுந்த பணிவன்போடும் அன்போடும் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன்.